Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுடைய ஆடி அமாவாசை விழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழா வரும் ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று நடைபெற உள்ளது. ஆடி அமாவாசை விழாவின் நிகழ்ச்சி விவரங்கள் இதோ. ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் நடைபெற உள்ளது. ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சிவராத்திரி பூஜை நடைபெற உள்ளது. இதனை அடுத்து இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் ஆடி அமாவாசை சிறப்பு பூஜை அலங்கார தீபாராதனை நடைபெறும். பக்தர்கள் இந்த தகவலை பயன்படுத்தி சதுரகிரி சிவபெருமானை தரிசனம் செய்து சிவ அருள் பெறுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.